Hello FM கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வேலூர் விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி.வி. செல்வம் அவர்களுடைய பிறந்த நாள். இப்போ அவருக்கு விஷ் பண்றதுக்காக ஸ்பிரிங் டேஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் ராஜேந்திரன் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். டாக்டர் ஜி.வி. செல்வம் அவர் கூட 28 வருஷமா பழக்கம். எந்த ஒரு ட்ரீஸோ ஒரு பிளான்ட்ஸ் பார்த்தா ரொம்ப லைக் பண்ணுவோம். அது வந்து விஷுவலா இப்ப பார்க்கலாம். வேலூர்ல எந்த ஒரு ரோட்ல போனாலும் அந்த மரங்கள் சைட்ல இருக்கும். அது செல்வம் சார் அவர் நட்டது தான். இது Virudhambakkam to silk mill left hand சைட்ல பாத்தீங்கன்னா ஹைவே ஒட்டி ஒரு அடர் வனர் காடு. அதுல வந்து நாட்டு ஒரு பேருக்கு ஒரு செடி மரம் கிடையாது, டிஃப்ரெண்ட் ஸ்பீசஸ் ஆஃப் செடிங்களை அழகா வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. அதே மாதிரி ஒரு 10-15 வருடத்துக்கு முன்ன பாலாறு ஃபுல்லா கிளீன் பண்ணி வேலூருக்கு கொடுத்தாரு. அந்த விஐடி ப்ரிமிசஸ் உள்ள பார்த்தாலும் சரி, சென்னை ப்ரிமிசஸ் பார்த்தாலும் சரி, வேலூர்ல எல்லா இடத்துலயுமே கிரீனரி வர்றதுக்கு காரணம் மிஸ்டர் செல்வம். அவர் நீண்ட நாள் வாழ்ந்து மக்கள் சேவையில ஈடுபடணும், இன்னும் நிறைய செய்யணும்ட்டு ஆண்டவனையும் பிரார்த்திக்கிறேன்.
நன்றி, தொடர்ந்து இணைஞ்சிருங்க.